அனைவருக்கும் வணக்கம். இயற்கையின் படைப்பில் ஒரு சமநிலை உள்ளது. நேச்சுரல் பேலன்ஸ் என்று அதை சொல்வார்கள். நாம் என்ன செய்கிறோமோ அது நமக்கு வந்து சேர்கிறது. நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம். நமக்கு தேவையானது எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை நாம் தான் சில நேரங்களில் கண்டு கொள்ளாமல் இருக்கிறோம். அமெரிக்காவில் ஒரு நாள் ஒரு நெடுஞ்சாலை ஓரமாக மெர்சிடிஸ் பென்ஸ் கார் ஒன்று நின்று கொண்டிருந்தது. பழுதான அதன் சக்கரத்தை மாட்ட முடியாமல் ஒரு பெண் தவிப்புடன் வழியில் செல்வோரிடம் உதவி கேட்டுக் கொண்டிருந்தார். எல்லோருமே வேகமாக சென்று கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக சென்ற ஒருவர் அந்த பெண்ணுக்கு உதவச் சென்றார். தன்னை பார்த்து அந்த பெண் பயப்படுவதை புரிந்து கொண்டார் அவர். அதனால் அவர் கனிவான குரலில், நான் உங்களுக்கு உதவி பண்ணத்தம்மா வந்திருக்கேன், ஏன் இந்த குளிர்ல வெளியே நிற்கிறீங்க? கார் உள்ள போய் உட்காருங்க, நான் நொடியில ஸ்டெப்னி மாட்டித்தரேன் என்று சொல்லி கிடு கிடுவென்று வேலை செய்து அதை மாட்டி கொடுத்தார். அந்த மனிதரின் உடம்பெல்லாம் அழுக்கு, முழங்கையில் லேசாக சிராய்ப்பு. ஓகேம்மா, வேலை முடிஞ்சது, இனிமே நீங்க கிளம்பலாம் என்றார் அவர். உங்களுக்கு எவ்வளவு பணம் தர வேண்டும் என அந்த பெண் கேட்டார். எவ்வளவு கேட்டாலும் அந்த பெண் கொடுக்க தயாராகவே இருந்தார். ஆயினும் அந்த மனிதர் ஒரு புன்னகையோடு, நான் மெக்கானிக் இல்லம்மா, இது என் தொழிலும் இல்லை, இது ஒரு உதவிதான், அதனால எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்கள் பத்திரமாக செல்லுங்கள் என்றார். இல்லப்பா, நீங்கள் இந்த நடுவழியில் உதவி செய்யவில்லை என்றால் என் கதி என்னவோ, அதனால் எவ்வளவு வேணும்னு தயங்காமல் கேளுங்கள், கொடுக்கிறேன் என்று அந்த பெண் சொன்னார். அதற்கு அவர், அப்படின்னா ஒன்று பண்ணுங்க மேடம், என் பெயர் பிரைன் ஆண்டர்சன். அடுத்த முறை உதவி தேவைப்படுற யாரையாவது பார்த்தீங்கன்னா அப்போ எனக்கு கொடுக்க நினைக்கிற தொகையை அவங்களுக்கு கொடுத்துட்டு என்னை மனசுல நினைச்சுக்கோங்க, அது போதும்னு சிரிச்சுக்கிட்டு வந்த வழியை பார்த்து சென்று விட்டார் பிரைன் ஆண்டர்சன். சில மைல் தூரம் போனதும் ஒரு சிறிய உணவகத்தில் காரை நிறுத்தி உணவருந்த சென்றார் அந்த பெண். அங்கு ஒரு பணிப்பெண் வேகமாக வந்து முகத்தை துடைக்க முதலில் ஒரு துண்டை கொடுத்தார். சாப்பிட என்ன வேண்டும் என கேட்டு சுறுசுறுப்பாக பரிமாறினார். அந்த பணிப்பெண் 8 மாத கர்ப்பிணியாக இருந்து கொண்டு முகத்தில் எந்தவித சோர்வும் இன்றி இப்படி வேலை செய்வதை ரசித்தார் அந்த பெண். சாப்பிட்டு முடிந்ததும் அந்த பெண்ணுக்கு அவர் $100 கொடுத்தார். அதை கொடுக்கும்போது பிரைன் ஆண்டர்சனை நினைத்து கொண்டார். அந்த பணிப்பெண் கட்டண தொகை போக கல்லாவில் இருந்து மீதி சில்லறை வாங்கி கொண்டு வருவதற்குள் அந்த பெண் வெளியேறி காரில் கிளம்பி போய்விட்டார். அடடா, மீதியை வாங்காமல் போய்விட்டார்களே என்று நினைத்து கொண்டே மேஜையில் பார்த்தால் கை துடைக்கும் துணிக்கு கீழே இன்னும் $400 பணம் இருந்தது.
கூடவே ஒரு துண்டு சீட்டில், my dear, இந்த பணம் உனக்குத்தான். இந்த சமயத்தில் உனக்கு இது தேவைப்படலாம். மற்றபடி நீ எனக்கு எதுவும் தர வேண்டியது இல்லை. ஒரு நெருக்கடியில் முகம் தெரியாத ஒருத்தர் எனக்கு உதவி செய்தார். அதன் தொடர்ச்சியாக இப்போது உனக்கு நான் செய்திருக்கிறேன். ஒருவேளை எனக்கு நீ ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் இந்த அன்பு சங்கிலி அருந்து விடாமல் உதவி தேவைப்படும் வேறு ஒருவருக்கு உன்னால் முடிந்த உதவியை செய் என்று எழுதியிருந்தார் அந்த பெண். அடுத்த மாதம் பிரசவ செலவுக்கு என்ன செய்வதென்று அந்த பணிப்பெண்ணும் அவர் கணவரும் அதிகமாகவே கவலைப்பட்ட நேரத்தில் இந்த பணம் அவர்களுக்கு பெரிய உதவி. இரவு வீட்டுக்கு போனதும் அந்த பணிப்பெண் தன் கணவரிடம் நடந்ததை மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியுமாக விவரித்து, எல்லாம் நல்லபடியா போய்கிட்டு இருக்கு, கவலையை விடுங்க my dear brain Anderson என்றார். இந்த உண்மை நிகழ்வை கேட்கும் போது உதவி தேவைப்படும் ஒருவருக்கு நாமும் உதவ வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறதல்லவா? ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்பார்கள். தக்க நேரத்தில் யாருக்கோ நாம் செய்த உதவி நமக்கு உதவி தேவைப்படும் போது வேறு யாரோ ஒருவர் வழியாக கிடைப்பதை நீங்கள் அனுபவித்திருக்கலாம். இந்த இரக்க செயல் சங்கிலி அருந்து விடாமல் இருக்க கரம் கோர்ப்போம். நாம் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் யாரோ ஒருவர் நம்மீது காட்டும் அன்பினால்தான். எனவே அன்பர்களே, தேவை இருப்போருக்கு நம் இரக்க கரங்களை நீட்டுவோம். நன்றி.